தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடின உழைப்புக்கு பெயர் போன மகர ராசி நண்பர்களுக்கு, மகர ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு கடின உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதம். சுகங்கள் அதிகரிக்கும், வீடு மனை அமைவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து குருவை பார்க்கறதுனால சனி பகவான் உங்களுக்கு பணமுடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பணமுடை எதனால் ஏற்படணும்னு இருக்கு, அதாவது காரணம் தெரியணும். நம்ம தப்பு பண்ணினால பணமுடை ஏற்படுதா, இல்லை எதையாவது வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி அதனால் பணமுடை ஏற்படுறதா அப்படின்ட்டு. தப்பு பண்ணிட்டோம், நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோம், வியாபாரத்தில் நஷ்டம், தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதுன்னா அது நீங்கள் பண்ணின தப்பு. பணம் முதலீடு செஞ்சுருக்கேன், நான் வீடு வாங்கியிருக்கேன், நிலம் வாங்கியிருக்கேன், ஒரு 1.5 ஏக்கர் விவசாய நிலம் வாங்கியிருக்கேன், இல்லை ஒரு 5 ஏக்கருக்கு நான் நிலம் வாங்கி போட்டிருக்கேன், இல்லை நான் சொந்தமாக ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இது உங்களுக்கு முதலீடு. ஒன்றா முதலீட்டில் நஷ்டமாச்சுன்னா உங்களுக்கு பண நஷ்டம் கிடையாது, அது இரட்டிப்பாக 3 மடங்காக திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தவறான முடிவெடுத்து நஷ்டத்தை ஏற்படுத்தினா சங்கடப்படணும். ஆனால் நீங்கள் இப்பொழுது சங்கடத்தை காட்டிலும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் பூமி தொடர்பான முதலீடுகள் செய்கின்ற வாய்ப்பு ஏற்படும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் நடத்திட்டு இருக்கீங்க, அதுக்கு பண முதலீடு தேவைன்னா இப்பொழுதும் பண முதலீடு உங்களுடைய சேமிப்பிலிருந்து போடக்கூடிய வகையில் இருக்குது. வீட்டில் என் மனைவியோடைய நகை அடமானம் வச்சுருக்கேன் சார், 50 பவுன் இருக்குது சார், அதை நான் அடமானம் வச்சு நான் பணத்தை முதலீடு பண்ணியிருக்கேன். இந்த 50 பவுனுக்கு உண்டான பணத்தை நான் வெளியில் எடுப்பேன் சார், இல்லாட்டி நான் அடமானம் வச்சதுக்கு வட்டி கட்டணும் சார், மார்வாடி எங்கிட்ட சண்டை போட்டு வாங்கிடுவாங்க சார் அப்படின்னு புலம்புறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தொழில் விருத்திக்குண்டான முயற்சி வெற்றியை தரும். அதன் மூலமாக வைத்த அடமானத்தை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். முன்னாடியே வச்சுருந்தா இப்போ எடுக்க முடியும். இப்போ வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். சார் நான் வேலை இல்லாமல் தவிச்சுன்னு இருக்கேன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வேலை இல்லை, பணமுடை ஏற்பட்டிருக்கு, நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு கூட இப்பொழுது இந்த ஜனவரி மாதத்தில் குறிப்பாக சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது எப்போன்னா 15ஆம் தேதிக்கு மேலே, 14ஆம் தேதி ராத்திரி ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சி அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்திலும் வாழ்க்கை துணை விஷயத்திலும் ஒரு சிறு மனபேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியமும் சற்று சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற அந்த அறிவுக்கு உண்டான செலவுகளை தரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம், படிப்புக்கு உண்டான செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். மொத்தத்தில் சுப செலவுகள் ஏற்படுகின்ற மாதம், தொழில் விருத்தி ஏற்படுகின்ற மாதம், உத்தியோக மேன்மை, உத்தியோக பிராப்தி ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 85% நற்பலன்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு சனி என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுலேருந்து ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் சனி என்றைக்குமே நஷ்டத்தை கொடுக்க மாட்டார். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அனுபவங்களை பெற்றுத் தருவதற்காக குருவும் சாதகமாக செயல்பட போகிறாரு. மற்ற கிரகங்கள் விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்பட்டு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். என்னடா நல்லது சொல்கிறாரேன்னு பார்த்தா எங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படும்னா, தூக்கமின்மை ஆரோக்கிய கேடுனால கிடையாது, உழைப்பின் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். அயல்நாட்டுக்கு பறந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அயல்நாட்டு தொடர்புடைய தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் லாபம் குறைவாக இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. லாபம் கம்மியாக தான் இருக்கும், 10% தான் இருக்கும். ஆனால் அந்த 10% உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்குது. அதனால் லாபத்தை பற்றி கவலைப்படாமல் நிதானமாக செயல்படுங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அல்லது பிராயச்சித்தம் அல்லது பிரார்த்தனை, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரார்த்தனை, அது சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துக்கு உண்டான காரிய சித்தி ஏற்படுத்துகின்ற நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்கு ஜனவரி 5, 6, 7, 8, 9ஆம் தேதி. 9ஆம் தேதிங்கிறது வந்து உங்களுக்கு இரவு 9 மணி வரை. அதன் பிறகு 11ஆம் தேதி இரவு 11 மணிக்கு மேலே 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய சித்தியை ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஆனால் மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதம் உங்களுக்கு 2 தடவை வருது. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 2ஆம் தேதி மாலை 6:28 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம், 1ஆம் தேதி 2ஆம் தேதி. அதே சமயம் மாத கடைசியில் 27ஆம் தேதி மதியம் 1 மணி 1 நிமிடம் முதல் 30ஆம் தேதி ஜனவரி 30ஆம் தேதி மதியம் 1 மணி 44 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் இந்த மாத ஆரம்பத்திலையும் மாத கடைசிலையும் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், அலைச்சலை ஏற்படுத்தும், வீண் பழியை சுமக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், பிராயசித்தம், பிரார்த்தனை, எந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் பிரத்யங்கரா தேவி உபாசனை செய்வது நல்லது. பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வாருங்கள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அனாவசியமான அவச்சொல்லிலிருந்து உங்களை அந்த பிரத்யங்கரா தேவி தன் இருக்கரம் கொண்டு காத்து ரட்சிப்பாள். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.